நெற்குப்பையில் உள்ள அரசு மரத்து ஸ்ரீ வைரவசதி சித்தி விநாயகருக்கு புதிதாக வெள்ளிக்கபசம் சாத்தப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள நூற்றாண்டுகளை கடந்த பழமை வாய்ந்த அரச மரத்து வைரவ சித்தி விநாயகர் கோவில் முற்றிலுமாக கற்கள் கொண்டு புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது முன்னதாக கோவில் எதிரே அமைக்கப்பட்ட யாக வேள்வியில் இரண்டு நாட்கள் கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் கோபூஜை போன்ற ஹோமங்களுடன் பூஜைகளும் நடத்தப்பட்டது தொடர்ந்து பிரஷனா குருக்கள் தலைமையில் சிவாச்சாரியார்கள் கோவிலை சுற்றி வளம் வந்து கடம்புறப்பாடுடன் விமானத்தில் ஏறி சென்று கும்ப கலசங்களுக்கு புனித அபிஷேகம் நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர் தொடர்ந்து தீபாரதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அபிஷேக நீர் தெளிக்கப்பட்டது தொடர்ந்து பரிகார தெய்வங்களுக்கு அபிஷேகமும் தீபாரதனையும் காட்டப்பட்டு விநாயகருக்கு புதிதாக வெள்ளிக்கவசம் சாத்தப்பட்டது இவ்விழாவினை சுற்றுவட்டாரப் பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பேரூராட்சி மன்ற சேர்மன் கே பி எஸ் பழனியப்பன் துணைச் சேர்மன் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர் விழாவிற்கான ஏற்பாடுகளை பழ வைரவன் செட்டியார் பங்காளிகளான வைரவன் ராம வைரவன் ராமசாமிநாதன் செய்திருந்தனர் இவ்விழாவிற்கான ஒருங்கிணைப்பு பணிகளில் ஆசிரியர் சிங்காரம் ஈடுபட்டார் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானமும் பிரசாதமும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் நகரத்தார்கள் நாட்டார்கள் சார்பு ஆய்வாளர்களான வெள்ளைச்சாமி கார்த்திக் பாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஊர் முகேஸ்தர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் மேலமே நம் யார் புறம் வியாழக்காரிக்கு விவரம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது